வேலைகள்லேயே நிறைய உள்ள போகும்.
பார்த்தீங்களா?
நீ சட்டை போட்டீங்களா? வேஷ்டி கட்டிட்டு எந்திரிக்க வந்தேன்.
ரிஷபராசி மிருக நட்சத்திரம்.
வேஷ்டி கட்டுங்க டக்குன்னு.
மேரேஜ் வர்றதுக்கு நீங்கள் ரெண்டு ஒன்று மூணு நாலு அஞ்சு பத்து பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டு பதினொன்று ஒன்று ஒன்று ரெண்டு.
வெளியே இருந்து பாருங்க.
நீங்கள் நந்தினி வந்து அம்பிகையை வெள்ளிக்கிழமை தோறும் குங்கும அர்ச்சனை செய்யுங்க. நீங்கள் வந்து ஹைதராபாத்தில் இருக்கீங்களா? அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த கதவை சாத்துங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, கழுத்து நிறைய மாலை சாத்துங்க வெள்ளிக்கிழமை தோறும். யார் இந்த நட்சத்திரக்காரங்களோ அவங்க பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு பதினாறு நெய் விளக்கு போடுங்க. மூணு பௌர்ணமிக்கு செய்தீங்கன்னா காரியம் நடந்துடும். My son is not getting married. Rajeswari. நீங்கள் ராஜேஸ்வரி வந்து சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்கள் பையனுடைய ஜாதக ஜெராக்ஸை பைரவர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. தன்னால் சரி சொல்லிடுவார். கல்யாணம் தேடியே வந்துடும். அவருக்கு உரிய பொண்ணு வந்து அமைஞ்சிரும். செய்யலாம் நீங்கள். அடிக்கடி இப்படி அடிபடுறதுக்கு நீங்கள் ச நவகிரகத்தை தனலக்ஷ்மி நவகிரகத்தை சனிக்கிழமை தோறும் பதினோரு சுற்று சுற்றி உங்கள் அம்மா பேருக்கு அர்ச்சனை கொடுத்துக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி ஆகாது. ரிஷபராசி கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் நவகிரகத்தில் நடுவில் இருக்க சூரியனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி இவ்வளோ கோதுமையை பேப்பரில் மடக்கி அவர் பாதத்தில் வச்சு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க, கிடைக்கும்.
பூர்வீக இடத்து பணம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. வில்வ அர்ச்சனை செஞ்சீங்கன்னா கிடைக்கும். பத்து ஆறு மூணு ஒம்பது பத்தொம்போது இருபது இருபத்தஞ்சி இருபத்தாறு ஆறு ரெண்டு எட்டு. அதே மாதிரி புதன்கிழமை தோறும் பைரவருக்கு நெய் விளக்கு போடுங்க. இது ரெண்டையும் செஞ்சுக்கிட்டே வாங்க, கிடைச்சிரும். Thank you, நன்றி. ஆஞ்சநேயர் ஃபோட்டோவை நீங்கள் வீட்டு நெ வாசல் நிலப்படியில் மாட்டணும். தலைவாசல் இருக்குது பாருங்கள், அதில் வலது கை பக்கமோ இடது கை பக்கமோ, சொந்த வீடாக இருந்தால் டைல்ஸ் வாங்கி கூட ஒட்டிடலாம். டைல்ஸ் வாங்கி ஒட்டிக்கலாம். நான் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு போட்டு தரேன். அது இப்போ வீட்டில் சளி, காய்ச்சல், இருமல் இருந்தால் மிளகை பொடிச்சுக்கோங்க. வெத்தலை துளசி ரெடி பண்ணிக்கோங்க. ஓமவல்லி இலை வீட்டிலே இருக்கும் செடிகள்லாம் அந்த ஓமவல்லி இலையும் எடுத்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் தட்டி கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் சளியே போயிடும். சின்ன வயசுக்காரங்களாக இருந்தால் ஒரு துண்டு வெல்லம் போட்டு கொதிக்க வைக்கலாம். கொதி.